வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. இன்று பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறுவாபுரி முருகன் கோயிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன். முருகா சரணம், முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காக்க காக்க கதிர்வேல் காக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். சிறுவாபுரில எல்லாமே நல்லா இருக்கிறோம். இங்க வந்து முருகனாண்ட யாரு வந்து என்ன கேட்டாலும் அவர் உண்மையிலேயே கொடுக்குறாரு. வெற்றியோடு தான் இருக்கிறோம். நாங்களும் சந்தோஷமா இருக்கிறோம், வரவங்களும் சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு ஃபுல்லா முருகர், சிறுவாபுரி முருகர் வெற்றியோடு இருக்கிறாரு. எல்லாருமே வர வைக்கிறாரு ஐயா. நாங்க எல்லாமே சந்தோஷமா இருக்கிறோம். வரவங்களும் சந்தோஷம் சொல்றாங்க, நாங்க சந்தோஷப்படுறோம். ரொம்ப சந்தோஷம், மிக மிக சந்தோஷமா இருக்கிறோம் நாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆமா, டில்லி, என் பேரு டில்லி.
வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த ஐயப்ப நான் போலான்னு ரொம்ப ஆசையா இருக்கிறேன். போயிடுவேனா? ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அந்த இடத்துல நான் முருகனாண்ட.
கருத்துடன் நாளும் ஆசரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடனே நினைவதுவாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அடித்த இனிய வேல் முரு குரமாதே எனக்கு முளைமேல் அணைக்க வருநீதா முதுமாமலைக்குள் ஒருமா பொருக்குள் மொழிய உரைத்த குருநாதாம் தகைய எனக்குள்ளே அடிக்கான வைத்த தனிய ரகத்தில் முருகோனே தலைக்காவரிக்கு வடபாரிதத்தில் கதிர்வேல் எடுத்த பெருமாளே. வெற்றிவேல் முருகா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாங்கள் திருவள்ளூர்ல இருந்து வரோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கடந்த ஒரு ஏழு வாரமா வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது. இப்போ வந்த வரைக்கும் ஓரளவு பரவாயில்ல. முருகனை நம்பி வந்த வரைக்கும் பரவாயில்ல.
முருகரை நம்பி வர்றதால எங்களுக்கு வந்து நல்லா பயணமா பயன் பயன்படுது. எல்லாருக்குமே அந்த ஒரு இது இருக்கும். எங்களுக்கு கடன் பிரச்சனைலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு தீர்ந்து இருக்கு. ஆறு வாரமா வந்துட்டு இருக்கோம் தொடர்ந்து. கடன் பிரச்சனைகள் தீருது. மற்றபடி வந்து கடவுளை கும்பிட்றதால ரொம்ப மன நிம்மதி இருக்கு.
சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா.
Siruvapuri முருகனுக்கு அரோகரா.
Siruvapuri முருகனுக்கு அரோகரா. Siruvapuri முருகனுக்கு அரோகரா.
Siruvapuri முருகனுக்கு அரோகரா.
Siruvapuri முருகனுக்கு அரோகரா.
Siruvapuri முருகனுக்கு அரோகரா.
ஞான பண்டிதா கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா கருணை கடலே ஆறுபடை வீடுகள் அருள் சக்தி வள்ளிதேவன் காட்சி தந்த பாலசுப்பிரமணியா சிந்தனை அருள் புரிந்த சிறுவாபுரி முருகா லவகுசலன் காட்சி தந்த கருணை கடலே திருத்தணியில் வள்ளி தெய்வானுடன் திருப்பரங்குன்றத்தில் அருப்பெரு வேலனாமும் திருச்செந்தூர் காட்சி தந்த திருவிழாவும் சுவாமி மலையில் அவதாரமுத்தியமும் மருதமலை முருகனாவும் மக்களை காத்த வேலனாவும் பழமுதிர் காட்சி தந்த பரம்பொருளாம் பழனியாண்டவன் பஞ்சாம்பரத்தனம் எனகாத்த சிறுவாபுரி முருகா ஆதிமுலவனை பாலசுப்பிரமணிய மருதமலை முருகா பழமுதிர் காட்சி தந்த பரம்பொருளை பழனியாண்டவ.
சுவாமி மலைக்கு அவதாரம் மூர்த்தி அடியேன் கொடான சரணமச்சரப்பன் சுவாமி.
சாமி சாமி சரணம்.
அரோகரா. சாமி சரணம். சாமியே சரணமையா. சாமியே சரணம்.
வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா.
சாமியே சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு சிவகுமரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முழுபதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுபதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனை வினை தீர்க்கும் வேலையா, முட்டையில் வேலையா வள்ளி வேலையா, அந்த பட்டி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த பட்டி மலை நாதன் பெற்ற சின்னையா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க கயிறு பவடு முத்து பவடு சிவானே, தங்க கயிறு பவடு முத்து பவடு சிவானே, தாங்கி கொண்டான் வாங்கி கொண்டான் முருக பெம்மானே, தாங்கி கொண்டான் வாங்கி கொண்டான் முருக பெம்மானே, முருக பெம்மானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வணக்கம். சிறுவாபுரி முருகன் கோயில் புனர்த்தான வேலைகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையாயின் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையாயின் வாழ்வு வலம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளை மலையான் மகனே வேலையாய் வாழ்வு வளம் காண கடை கண் பாறையா, கடை கண் பாறையா.